السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه عباد الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقل ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. قال النبي صلى الله عليه وسلم: اللهم لا تسلط علينا من لا يرحمنا ولا يخافك فينا، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அற்புடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரத்து பனூ இஸ்ராயீல் என்ற அந்த சூறாவிலே எண்பதாவது வசனத்தில் இறைவன் பேசுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் அழகான ஒரு துவாவை கற்றுத் தருகிறான். அது எந்த துவா அப்படின்னா, நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் கிடைத்த பிறகு கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் மக்காவிலே வாழ்ந்தார்கள். அப்படி மக்காவிலே வாழுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரே தலைமை மாத்திரம்தான் வழங்கப்பட்டிருந்தது. அதுதான் ஆன்மீக தலைமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவிற்கு செல்லுகின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலாரிடம் ஒரு அழகான துவாவை கேட்க வைக்கிறான். அது என்ன துவா அப்படின்னா, மதீனாவிற்கு சென்ற பிறகு எனக்கு அரசியல் தலைமையையும் தா என்று நபியை நீங்கள் கேட்டு பெறுங்கள் என்ற ஒரு துவாவினை அன்னலாருக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அழகான முறையிலே கற்றுத் தருகிறான். இறைவன் சொல்லுவான் நபியை பார்த்து, நபியை நீங்கள் கேளுங்கள். என்ன கேட்கிறது? ரப்பி அத்ஹில்லி முதுகல சித்கின், இறைவா நான் மக்காவை துறந்து மதினாவிற்கு நுழைய இருக்கின்றேன், எனது நுழைவை நல்ல நுழைவாக நீ ஏற்படுத்தி தருவாயாக. வஅக்ரிஜ்னி முக்ரஜ சித்கின், நான் மதினாவை துறந்து வெளியேறி செல்லுகின்றேன், எனது வெளியேற்றமும் நல்ல வெளியேற்றமாக நீ ஆக்கி அன்புரிவாயாக என்று நபிகளாரை பார்த்து இப்படிப்பட்ட துவாவினை எல்லாம் வல்ல அல்லாஹ் கேட்க வைக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கேட்டார்கள். அதோடு மாத்திரமல்ல, அந்த வசனத்தின் தொடரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்திலே கேட்கிறார்கள், வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நஸீரா, இறைவா உன்னின் புறத்திலிருந்து எனக்கு ஒரு ஆட்சி அதிகாரத்தை வழங்குவாயாக. எப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரம்? உதவி புரியக்கூடிய ஒரு ஆட்சி தலைமையை, ஒரு ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ வழங்குவாயாக என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அன்னலாரை பார்த்து கேட்க வைக்கிறான். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆட்சி அதிகாரத்தை இறைவனிடத்திலே கேட்டார்கள், வேண்டினார்கள். அன்னலாருடைய துவாவினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளும் வண்ணமாக பதிமூன்று ஆண்டுகள் மக்காவில் கிடைக்காத அந்த ஆட்சி அதிகாரம் மதினாவிற்கு சென்ற பிறகு இந்த துவாவின் மூலமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் அன்னலாருக்கு வழங்கினான் என்று இந்த வசனத்தின் வாயிலாக எல்லாம் வல்ல அல்லாஹ் தெளிவுபடுத்தி கூறுகின்றான். கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசியல் ஆட்சி அதிகாரம் பற்றி அரசியல் கோட்பாடுகள் அதிலே தெளிவாக வகுக்கப்பட்டிருக்கிறது. அரசின் அமைப்பு, அரசின் கடமை, அதிகாரம், குடிமக்களின் உரிமை ஆகியவற்றை வரையறுக்கும் சட்டமே அரசியல் சாசனம் என்று போற்றப்படுகிறது. இஸ்லாம் இப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரத்தை, அரசியலை இஸ்லாத்தின் ஒரு அங்கமாக வைத்திருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, இந்த போட்டியெல்லாம் எதுக்கு, இந்த தலைமை பதவியெல்லாம் எதற்கு என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் இஸ்லாத்தின் ஒரு அங்கம்தான் அரசு இயல். இன்று அது சாக்கடையா போயிருச்சு, மனிதர்களுடைய கரங்கள் பட்டு, அது வேற விஷயம். ஆனாலும் கூட நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களும் ஒரு அரசியல் தலைவராக இந்த உலகத்திலே அங்கீகரிக்க அங்கீகாரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட அரசியலை நடத்தினார்கள்? மதீனாவிலே கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் மக்களுடைய உரிமைகளை பாதுகாத்தார்கள், ஜனநாயகத்தை பாதுகாத்தார்கள், மக்களுக்கு ஆற்ற வேண்டிய செய்ய வேண்டிய கடமைகளை சாதி மதம் பாராமல், இனம் பாராமல், மொழி பாராமல் அனைத்து மக்களுக்கும் தங்களது ஆட்சிக்கு உட்பட்ட அந்த பகுதிகளிலே அழகான திட்டங்களை எல்லாம் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்படுத்தி காட்டினார்கள். வரலாறு கூறுகிறது. இப்படி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒரு சேர இரண்டு தலைமைகளை வழங்கினான். சில நபிமார்களுக்கு ஆன்மீக தலைமை மாத்திரம்தான் வழங்கியிருக்கிறான். இன்னும் சில நபிமார்களுக்கு இரண்டு விதமான தலைமைகளையும் இந்த உலகத்திலே வழங்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்தினான், கௌரவப்படுத்தினான். அந்த வரிசையிலே பார்க்கின்ற பொழுது நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் இரண்டு தலைமை பொறுப்பையும் கொடுத்தான். ஒன்று ஆன்மீக தலைமை, இன்னொன்று அரசியல் தலைமை. அப்ப அரசியலுடைய அவசியத்தை அன்னலார் கேட்ட அந்த துவா நமக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று அழகான முறையிலே நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அதிகாரத்தை ஏன் கேட்டார்கள்? வஜஅல்லி மில்லதுங்க சுல்தானன் நசீரா. இறைவா, உன் புறத்திலிருந்து எனக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கு. அந்த ஆட்சி அதிகாரம் என்பது நான் செய்யக்கூடிய செயலுக்கு அது உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வழங்கு என்று கேட்டார்கள். அப்ப இஸ்லாத்தை செயல்படுத்துவதற்கு கூட, ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு கூட, மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கு கூட அங்கே அரசியல் தலைமை தேவைப்படுகிறது என்பதனை உணர்ந்த அல்லாஹ் அன்னலாரை இப்படி கேட்க வைக்கிறான். அந்த ஆட்சி அதிகாரம் நான் செய்யக்கூடிய அந்த தாவா பணிக்கு, நான் செய்யக்கூடிய ஏகத்துவ பணிக்கு, நான் செய்யக்கூடிய மார்க்க பணிக்கு அந்த ஆட்சி அதிகாரம் எனக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரத்தை தா என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றார்களா இல்லையா? கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். இறைவனுடைய அந்த திருக்குர்ஆனிலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது ஆட்சியை பற்றி அல்லாஹ் பேசுகிறான், அரசியலை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஜனநாயகத்தினுடைய தூண்களாக நான்கு தூண்கள் மதிக்கப்படுகிறது, போற்றப்படுகிறது. ஒன்று நீதி, இரண்டாவது நிர்வாகம், மூன்றாவது சட்டமன்றம், நான்காவது ஊடகம். இந்த உலகத்திலே அரசியலுடைய அடிப்படையாக இந்த நான்கும் தேவைப்படுகிறது. நீதி இருக்க வேண்டும், நிர்வாகம் இருக்க வேண்டும், சட்டமன்றத்திலே நமது பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும், ஊடகத்துறையிலே நாம் கோலோச்ச வேண்டும். ஆனால் இந்த நான்கிலும் இஸ்லாமியர்கள் ஹீரோக்களா என்று பார்த்தால் நிச்சயமாக ஜீரோக்கள். இந்த நான்கிலேயுமே நாம் கோலோச்ச முடியவில்லை. அரசியல் தேவையில்லை, ஆன்மீகம் மாத்திரம் போதும் அப்படி நாம தவறா நினைச்சிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அரசியல் அதிகாரம் இல்லை என்று சொன்னால் நபிகளாருக்கு மதினாவினுடைய ஆட்சி அதிகாரம் இறைவனால் கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் நாம் எல்லாம் முஸ்லிமா இருக்க முடியுமா? மக்காவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவத்தை போதித்தாலும் கூட மதினாவிற்கு வந்த பிறகுதான், அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்ட பிறகுதான் உலகளாவிய அளவிற்கு ரோமம், பாரசீகம் இப்படி பல நாடுகளுக்கு இஸ்லாமிய அழைப்பு பணி சென்றது என்று சொன்னால், உலகளாவிய அளவிற்கு இஸ்லாம் அங்கே தெளிவுபடுத்தப்பட்டது, அறிமுகப்படுத்தப்பட்டது என்று சொன்னால் எதை கொண்டு? மதினாவில் அவர்களுக்கு இருந்த அந்த ஆட்சி அதிகாரத்தை கொண்டுதான் உலகளாவிய அளவிற்கு நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை வளர்த்தார்கள் என்பதிலே மாற்று கருத்து என்பது கிடையவே கிடையாது. அப்ப இஸ்லாத்தினை நம்ம பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் என்பது அரசியலை ஒரு அங்கமாக வைத்திருக்கிறது. அப்ப அப்படி எப்படி அரசியல் செய்ய வேண்டும்? ஆட்சி முறையை நாம் பார்க்கின்ற பொழுது ஒன்று முடியாட்சி ஒன்று இருக்கிறது, இன்னொன்று மக்களாட்சி ஒன்று இருக்கிறது. ஏறக்குறைய உலகம் முழுவதும் ஒரு சில நாடுகளை தவிர முடியாட்சி என்பதெல்லாம் வீழ்த்தப்பட்டுவிட்டு மக்களாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மக்களாட்சியை தான் நாம் ஜனநாயகம் என்று சொல்லுகின்றோம்.
அந்த ஜனநாயகம் வலியுறுத்துவது என்ன அப்படின்னா, பொது வாக்களிப்பு, பதவிக்கான போட்டி, மத சுதந்திரம், பேச்சு மற்றும் எழுத்து சுதந்திரம், உரிமைக்கான போராட்டம், சட்டத்தின் ஆட்சி, சமநீதி, சமதர்மம், சம உரிமை, சமூக பிரதிநிதித்துவம், சமூக நீதி, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், சமூக நல்லிணக்கம், மதசார்பற்ற ஆட்சி முறை. இது ஜனநாயகம் வலியுறுத்துகிறது. ஜனநாயகம் என்று சொன்னால் ஜனங்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆட்சி. அந்த ஜனங்களை பார்க்கின்ற பொழுதே அவர்கள் பல மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள், பல பிரிவுகளை சார்ந்தவர்களாக இருப்பார்கள், பல மொழி பேசக்கூடிய மக்களாக இருப்பார்கள். எனவே தான் ஜனநாயகம் இப்படிப்பட்ட அம்சங்களை வைத்திருக்கிறது. எல்லோருக்கும் சமநீதி வழங்க வேண்டும், எல்லோருக்கும் சமூக பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். இதுதான் ஜனநாயகம் வலியுறுத்துகிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஜனநாயகம் இந்தியாவில் இருக்கிறதா, உலகத்தில் நிலைநாட்டப்படுகிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு இருக்கிறார்களோ, இந்தியாவில் இருக்கிறார்களோ, அந்த அளவுக்கு சமூக பிரதிநிதித்துவம் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. சட்டமன்றத்திலே, பாராளுமன்றத்திலே, மக்கள் மன்றத்திலே இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கையை பார்க்கின்ற பொழுது ரொம்பவும் கம்மியா இருக்குது. நமது குரல் ஒலிக்கிறதா? நமது கோரிக்கைகள் அங்கே ஒலிக்கப்படுகிறதா? நமது உரிமைகள் சம்பந்தமாக பேசப்படுகிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. இப்படி சட்டமன்றத்தில், பாராளுமன்றத்தில், மக்கள் மன்றத்தில் இஸ்லாமிய பிரதிநிதித்துவம் குறைந்ததின் காரணமாகத்தான் நமது உரிமைகள் எல்லாம் அங்கே பறிக்கப்பட்டுக் கொண்டே வருகிறது. நமது சலுகைகள் எல்லாம் அங்கே பறிக்கப்பட்டுக் கொண்டே வருகிறது. எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறோம்? தாழ்த்தப்பட்ட மக்கவர்களை விட, பழங்குடியின மக்களை விட ஐம்பது வருஷத்துக்கு நாம பின்தங்கி இருக்கிறோம். ஏன் அப்படின்னா ஆட்சி அதிகாரம் நம்மிடத்திலே இல்லை. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியவில்லை. இரண்டாவது பட்சம், அந்த சமூக பிரதிநிதித்துவம் கூட இஸ்லாமியர்களிடத்திலே முறையாக வழங்கப்படவில்லை. கண்ணியமிக்கவர்களே, அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்தியாவிலே ஜனநாயக படுகொலை நடந்து கொண்டே இருக்கிறது.
அப்ப மக்களுடைய பிரதிநிதித்துவத்தின்படி இஸ்லாமியர்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் அங்கே வழங்கப்படவில்லை. ஏன் வழங்கப்படவில்லை அப்படின்னா, இந்தியாவில் நடைபெறக்கூடிய இந்த ஜனநாயக ஆட்சி முறை என்பது இங்கிலாந்திலே இருக்கக்கூடிய அந்த ஆட்சி முறையை பின்பற்றித்தான் இந்தியாவிலும் அங்கே பின்பற்றி நடக்கப்படுகிறது. அப்ப எப்படி அப்படின்னா, ஒரு இஸ்லாமியர் நிற்கிறாரு, ஒரு இஸ்லாமியர் ஒரு ஓட்டுல தோக்கிறாரு, இன்னொருத்தர் ஒரு ஓட்டுல ஜெயிக்கிறாரு. ஆனால் இத்தனை ஓட்டுக்கள் வாங்கியும் கூட தோற்றதின் காரணமாக இவருடைய பிரதிநிதித்துவம் அங்கே பறிக்கப்படுகிறது. அப்ப என்ன வேணும் அப்படின்னா, இப்போ ஒரு குரல் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஜெர்மனியை நீங்கள் பாருங்கள், அங்கே எப்படி எலெக்ஷன் நடக்கிறது அப்படின்னா, மக்களுடைய விகிதாச்சாரத்தின் அடிப்படையில், மக்களுடைய அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் ஒதுக்கப்படுகிறது. எந்தெந்த மக்கள் எவ்வளவு சதவீதம் இருக்கிறார்கள், அத்தனை சதவீதத்திற்கு அளவு அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலே பிரதிநிதித்துவம் வழங்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறை இந்தியாவில் வந்தால்தான் நாம் ஜெயிக்க முடியும் என்பதிலே மாற்று கருத்து என்பது கிடையவே கிடையாது. கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். ஆட்சி அதிகாரத்தை பற்றி இஸ்லாம் பேசிய அளவிற்கு இந்த உலகத்திலே எந்த மதமும் எந்த சமூகமும் பேசியது கிடையவே கிடையாது. ஒரு ஆட்சி அதிகாரத்தை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும், மக்கள் பிரதிநிதியை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் புகாரி ஷரீஃபை பார்த்தால் நீதி நிர்வாகம் என்ற தலைப்பின் கீழே ஏராளமான நபிமொழிகள் அங்கே தொகுக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ஆட்சி அதிகாரியுடைய லட்சணம் என்ன, ஒரு அரசியல்வாதியுடைய இலக்கணம் என்ன, அவர் எப்படி ஆட்சி புரிய வேண்டும், ஆட்சி நடத்த வேண்டும் என்பது சம்பந்தமாக புகாரி ஷரீஃபிலே நீதி நிர்வாகம் என்ற தலைப்பின் கீழ் ஏராளமான நபிமொழிகள் அங்கே தொகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இஸ்லாமியர்களுடைய பங்கு, முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நமது பங்கு என்ன அப்படின்னா, தமிழகத்திலே வருகிற பதினாறாம் தேதி பதினைந்தாவது சட்டமன்ற தேர்தல் இங்கே நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழகத்திலே இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் அஞ்சு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சத்து ஓராயிரத்தி அறுநூத்தி இருபது வாக்காளர்கள் உள்ளார்கள்.
இந்த வாக்காளர்களிலே பெண்களை பார்க்கின்ற பொழுது ரெண்டு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நபர்கள். ஆண் வாக்காளர்களை பார்க்கின்ற பொழுது ரெண்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அப்ப இந்த தேர்தலிலே நமது பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும்? இஸ்லாம் எப்படி சொல்லி காட்டுகிறது? மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்திலே இஸ்லாமியர்கள் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதனை அல் குர்ஆனை நீங்கள் திறந்து படித்து பார்த்தால் அழகான முறையிலே சொல்லி காட்டுகிறது. நாம் அளிக்கக்கூடிய ஓட்டு இருக்குது இல்லையா? நாம செலுத்தக்கூடிய வாக்கு இருக்குதா இல்லையா? இந்த வாக்கு என்பது இஸ்லாத்தை பொறுத்த அளவிலே ஒரு சாட்சிக்கு சமம். நாம் ஒரு ஓட்டு போடுதோம், அது சாதாரண ஓட்டு அல்ல. நமது வாக்கு என்பது ஒரு சாட்சி. நாம சாட்சி பகருகின்றோம். நமது பிரதிநிதியை நாம் தேர்ந்தெடுப்பதற்காக வேண்டி நாம் ஓட்டு போடக்கூடிய ஒரு ஓட்டு என்பது நாம் அவருக்காக சாட்சி சொல்கிறோம். அல் குர்ஆன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னானா இல்லையா? மூமின்களுடைய தன்மைகள், அவர்களுடைய குணாதிசயங்களை பற்றி எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி வருகின்ற பொழுது, வல்லதீனஹும் பிஷஹாதாத்திஹிம் காயிமூன். அந்த மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? தங்களது சாட்சிகளை அங்கே நிலைநிறுத்துவார்கள். அழகான முறையிலே தங்களது சாட்சிகளை நிலைநிறுத்தக்கூடியவர்கள் தான் மூமின்கள். அப்ப நமது ஓட்டு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அழகான முறையிலே நாம் ஓட்டளிக்க வேண்டும். அது சாட்சியாக இருக்கிறது. இப்ப கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஆட்சி அதிகாரியை தேர்ந்தெடுத்தார்கள்? மக்கள் பிரதிநிதிகளை எப்படி தேர்ந்தெடுத்தார்கள்? அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி சொன்னா, தொலைநோக்கு பார்வையுடன் தான் ஒருவர் தமது பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அற்ப காசுக்காக, அற்ப நோட்டுக்காக வேண்டி நமது பிரதிநிதியை நாம் தேர்ந்தெடுக்க கூடாது. ஐயாயிரம் ரூபாய் வாங்குறாரு, இந்த அஞ்சு வருஷத்துல ஐயாயிரம் ரூபாய் நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தாச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா எழுபத்தஞ்சு பைசா தான் வருது. ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா எழுபத்தஞ்சு பைசாவுக்காக வேண்டி நமது சாட்சியை விற்கக்கூடிய அவல நிலை இந்தியாவில் இருக்குதா இல்லையா? ஒரு பிச்சைக்காரன் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாதிப்பான். அதை விட மோசமா இருக்கிறாங்க இவர்கள். ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறார்கள். அப்ப கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாம் என்ன சொல்லி காட்டுகிறது? மக்கள் பிரதிநிதியை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்? ரூபாய்க்காக நம்ம சாட்சி சொல்லுவோமா?
ஒருத்தர் ரூபா கொடுக்கிறாரு, கொலை செஞ்சாரு, நான் கொலை செய்யல, நீ நீதிமன்றத்துல சாட்சி சொல்லுன்னு சொல்றாரு, நாம உடந்தையா போக முடியுமா? இப்ப கண்ணியமிக்கவனை சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப நாம தவறான முறையில் ஓட்டு போட்டால் பொய் சாட்சி சொல்லுகிறோம் என்ற அர்த்தம். பொய் சொன்னதற்காக, பொய் சாட்சி கூறியதற்காக இறைவனால் வழங்கப்படக்கூடிய தண்டனைகள் நம்மை அடந்தே தீரும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் கிடையவே கிடையாது. மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய தொலைநோக்கு பார்வையை பற்றி அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எகிப்திலிருந்து ஒரு நபரை கொலை செய்ததற்காக வேண்டி மதிய நிலை வருகிறார்கள். மதியன் தேசத்திற்கு வருகின்ற பொழுது அங்கே இரண்டு பெண்மணிகள், இரண்டு இளைஞிகள், அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, தங்களுடைய கால்நடைகளுக்கு நீர் புகட்டுவதற்காக வேண்டி நீர்நிலைக்கு அருகாமையிலே வந்து நின்று கொண்டே இருக்கிறார்கள். ரொம்ப நேரமாச்சு. அப்ப அவர்கள் தங்களுடைய கால்நடைகளுக்கு நீர் புகட்டாமலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியை மதியன் தேசத்திற்கு வந்து இறங்கிய ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது என்ன விஷயம், என்ன சமாச்சாரம் என்றெல்லாம் கேட்கிறாங்க. அந்த அம்மா ரெண்டு ரெண்டு பெண் பெண் பிள்ளைகள் சொல்றாங்க, இந்த ஆண்கள் எல்லாம் முடிச்ச பிறகுதான் எங்களுக்கு தருவாங்க, வாய்ப்பு தருவாங்க. அவர்கள் எல்லாம் தங்களுடைய கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டிய பிறகு சில சமயம் அப்படியே இந்த நீர்நிலைகளை மூடி விடுவார்கள் அப்படின்னு சொல்ல பொழுது மூடப்பட்ட அந்த நீர்நிலையை பத்து நபர்கள் சேர்ந்தாலும் தூக்க முடியாத அந்த கல்லை, அந்த மூடியை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரே கையால், ஒரே ஆளால் அப்படியே தூக்கி அந்த இரண்டு பெண் பிள்ளைகள் கொண்டு வந்த அந்த கால்நடைகளுக்கு நீர் புகட்டுவார்கள். அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். அப்ப இந்த ரெண்டு பெண் பிள்ளைகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேரா தங்களுடைய தந்தையார் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு மனிதரை பார்த்திருக்கிறோம், எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பா செஞ்சாரு, உதவி செஞ்சாரு, அப்ப அந்த மனிதனை நம்ம விட்டுவிடக் கூடாது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அப்ப ரெண்டு பெண் பிள்ளைகளை ஒருவரை அனுப்பி அவரை போய் கூட்டுவா அப்படிம்பாங்க அவரது தந்தை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அப்ப நேர ஒரு பெண்மணி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்திலே வந்து, எங்களது தந்தை உங்களை அழைக்கிறார், வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல அந்த பெண்மணி நடந்து போறாங்க. இரண்டாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நடந்து போறாங்க. இப்படி நடந்து போகின்ற பொழுது அந்த பெண்மணியினுடைய கால் பகுதி சற்று ஆடை விலகி அதனுடைய கால் பகுதி தெரியும். இதை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பார்த்துருவாங்க.
பார்த்த உடனே ஆகா, நமது பார்வை தவறா செல்லுகிறதே. உடனே அந்த பெண்மணி அழைச்சி சொல்லுவாங்க, வழிகாட்டி முன்னாலதான் செல்லணும், ஆனால் நீ பெண்ணாக இருக்கிறாய், நான் ஆணாக இருக்கிறேன், நான் முன்னால போற, நீ பின்னால வந்து வழிகாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணியமிக்கவர்களே, இந்த காட்சிகளை எல்லாம் அந்த பெண்மணி தனது தந்தையிடத்திலே சொல்லி, இவரை நமது பிரதிநிதியாக தேர்வு செய்யலாம், நமது கூலியாளாக தேர்வு செய்யலாம். வேலை செய்வதற்கு இரண்டு தகுதிகள் இவரிடத்தில் இருக்கிறது. ஒன்று திறமை இருக்கிறது, பவர்ஃபுல்லான மனிதரா இருக்கிறார். ரெண்டு, நம்பிக்கையான மனிதரா இருக்கிறார். அப்படின்னு சொல்லும் பொழுது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அங்கே தேர்வு செய்கிறார்கள். வேலையாளா தேர்வு செய்கிறார். சாதாரண ஒரு வேலையாள தேர்வு செய்வதற்கு நம்ம என்னத்தை பார்க்கிறோம்? நம்பிக்கையை பார்க்கிறோம், நாணயத்தை பார்க்கிறோம். அரசியல் அதிகாரிகள் யாரு? எம்எல்ஏக்கள் யாரு? மக்கள் பிரதிநிதிகள், மக்களுக்கு வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள். அந்த வேலையாட்களை தேர்வு செய்கின்ற விஷயத்துல நம்பிக்கை பார்க்கணுமா இல்லையா? நாணயத்தை பார்க்கணுமா இல்லையா? திறமையை பார்க்கணுமா இல்லையா? என்னை மிக சிந்தித்து பாருங்கள். அதோடு மாத்திரமல்ல, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது ஆட்சி அதிகாரத்தினுடைய கடைசி காலகட்டத்திலே தனக்கு பிறகு ஒரு பிரதிநிதியை, ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் யாரை தேர்ந்தெடுத்தார்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்ந்தெடுத்தார்களா இல்லையா? தொலைநோக்கு பார்வையுடன் தேர்ந்தெடுத்தார்களா இல்லையா? இஸ்லாம் அதைத்தான் சொல்லி காட்டுகிறது. நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ரெண்டு பேர் வந்து கேட்கிறாங்க, எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை தாங்க, எங்களுக்கு பதவியை தாங்கன்னு கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுவாங்க? கேட்டு பெறுபவருக்கு நாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க மாட்டோம் சொல்றாங்களா இல்லையா? எவர்களெல்லாம் ஆட்சி அதிகாரத்தை தேடுகிறார்களோ அவர்களுக்கு நாம் வழங்க மாட்டோம், கேட்காதவருக்குத்தான் வழங்குவோம் என்று சொல்றாங்க. கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். அப்ப எப்படி நடக்க வேண்டும்? விசுவாசமாக இருக்க வேண்டும். இன்னொரு நபரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை வசூலிப்பதற்காக வேண்டி அதிகாரியா தேர்ந்தெடுப்பாங்க ஒரு சஹாபிய. இவர் போய் பனு சுலைம் கூட்டத்தாரிடத்துல அந்த ஜக்காத்துடைய நிதி வசூல்களை எல்லாம் வசூல் செய்து விட்டு வருகின்ற பொழுது ரெண்டு பாதியா பிரிச்சிடுவாரு. ஒரு பாதி உங்களுக்கு அரசாங்கத்துக்கு, ஒரு பாதி எனக்கும் பாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, என்னப்பா கூத்தா இருக்குது, ஒரு பாதி நீ வச்சுக்கிட்ட, ஒரு பாதி கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்ற, என்னன்னு கேட்கும் பொழுது இது அரசாங்கத்துக்கு செலுத்திய நிதி, ஜக்காத்து நிதி, இது எனக்கு அன்பளிப்பாக தரப்பட்டது அப்படிங்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்பட்டுருவான். இவருக்கு என்ன வந்துருச்சு, இவர் வீட்டுல இருந்தார் அப்படின்னா இந்த அன்பளிப்புகள்லாம் இவருக்கு கிடைக்குமா?
இது யாருடைய சொத்து? இவருடைய தாய் தகப்பனுடைய சொத்தா? இவர் வீட்டில இருந்தால் இந்த அன்பளிப்புகள் இவருக்கு கிடைக்காமல் இருக்கும். இது அரசாங்கத்தினுடைய சொத்து, அரசாங்கத்திலே சேர்க்கப்படும் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், எந்த ஒரு மனிதன் மக்கள் மன்றத்திலே லஞ்சம் பெறுகின்றானோ, எந்த அளவுக்கு லஞ்சத்தை பெற்றானோ, ஒரு ஆட்டை லஞ்சமா வாங்குறான், ஒரு மாட்டை வாங்குறான், ஒரு பங்களா வாங்குறான், ஒரு காரை வாங்குறான், எதை லஞ்சமாக வாங்கினானோ அதை நாளை மறுமையிலே கழுத்திலே தொங்க போட்டு வருவான். இன்னைக்கு லஞ்சமாக டாரஸ் டாரஸா பெரிய காரை வாங்குறான், பெரிய பங்களாவை வாங்குறான், நாளைக்கு அந்த பங்களாவை கழுத்துல தொங்க போட்டு மாலை போட்டு வர வேண்டும் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப கண்ணியமிக்கவர்களே, நோட்டுக்காக ஓட்டு போடக்கூடாது. அப்படி ஆட்சி அதிகாரத்தை, ஆட்சி அதிகாரியை லாபத்தை எதிர்பார்த்து ஒருவர் தேர்வு செய்தால், பதவி பிரமாணம் செய்து வைத்தால் நாளை மறுமையிலே அவருக்கு வேதனை உண்டு என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே கண்ணியமிக்கவர்களே, தொலைநோக்கு பார்வையுடன் இஸ்லாமியர்களுக்கு, இஸ்லாமிய சமூகத்திற்கு எவர்களெல்லாம் நெருக்கமாக இருப்பார்களோ, நாம் கூப்பிட்ட குரலுக்கு எவர் ஓடி வருவார்களோ, இஸ்லாத்துடன் ஐக்கியமாக இருப்பவர்கள், முஸ்லிம்களுடன் ஐக்கியமாக இருப்பவர்கள், நமது உரிமைகளை பரிசீலனை செய்யக்கூடியவர்கள், நமது கோரிக்கைகளை கேட்கக்கூடியவர்கள் எவர்களாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களை நமது பிரதிநிதியாக நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவாகும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.